Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சுவையான வெள்ளை பூசணிக்காய் சாம்பார். வெண்பூசணி அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லைங்க, நல்லா மோர் குழம்பு வைக்கலாம். அதை விட சாம்பார் வச்சிங்கன்னா பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். வாட்டர் மெலன் மாதிரி இதுலேயும் வந்து தண்ணி சத்து அதிகம் உள்ள ஒரு காய் இது. இப்போ இந்த வெள்ளை பூசணி சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் வந்து துவரம்பருப்பு எடுத்து, மீடியமான தக்காளி வந்து மூணு அடிபாகத்தை வெட்டிட்டு நல்லா கழுவிட்டு அதில் சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து ஒரு மூணு பல் நல்ல பெரிய பல்லாக சேர்த்துருக்கேன். இது நான் குக்கரில் வைக்கிறதுனால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன், ஏன்னா பொங்கி வழியாமல் இருக்கும். ஒரு கால் சிட்டிகை மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். பருப்பு தக்காளியெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை அடுப்பில் ஒரு மூணு விசில் வரட்டும் வச்சுடுங்க. பருப்பு வந்து குழையக்கூடாது, ஆனால் பருப்பு நல்லா வெந்திருக்கணும். இந்த வெண்பூசணி சாம்பாரில் வந்து பருப்பு ரொம்ப கொல கொலன்னு வேக வச்சிட்டோம்னா குழம்பு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப கூட்டு மாதிரி ஆயிரும், சாம்பார் மாதிரி இருக்காது. அதனால பருப்பை பதமாக வேக வைக்கணும். இதுதான் வந்து வெண்பூசணிக்காய். இது ஒரு இந்த ஒரு பீஸ் வந்து மற்ற காய்கறி விட இது விலை கம்மி தான். ஒரு பீஸ் பத்து ரூபா தான் கடையில் கிடைக்கிது. இந்த காய் வந்து சாம்பாருக்கு நம்ம மற்ற காய்கறியெல்லாம் வெட்டுற மாதிரி ரொம்ப பொடியாக வெட்ட முடியாது. ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும், குழஞ்சி போயிடும். காய் வந்து நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி மீடியமான பீஸாக தான் நம்ம வெட்டி எடுத்துக்கணும். என்னோடய தோல் சுத்தமாக இருக்கக்கூடாது, அப்படியே வெட்டி எடுத்துருங்க. தோலை ரொம்ப கெட்டியாக இருக்கும், அதனால் அதை குழம்புல போட வேண்டாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் நம்மளுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சமையல் எண்ணெய் ஏதாவது ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, ஒரு சிட்டிகை கடுகு, ஒரு அரை சிட்டிகை சீரகம், வெந்தயம் கொஞ்சம் ஒரு பத்து வெந்தயமாவது அதில் போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார். ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தாளிக்கும் போது போடலாம், அப்படி இல்லைன்னா நம்ம பருப்பு வேக வைக்கும்போது அதுலேயும் போட்டு வேக வச்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற வெள்ளை பூசணிக்காய் அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு பீஸ் வாங்கினீங்கன்னா ஒரு குழம்பு ஒரு சாம்பார் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். தண்ணி காயாக இருந்தாலும் அதை இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெயில் ஒரு வணக்க வணக்கி விட்டு அப்புறமா நம்ம சாம்பாரோ இல்லை கூட்டோ பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போடுறேன். போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இந்த நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணியை இதில் இருத்து விட்டுடலாம். கொஞ்சம் பருப்போட பருப்பு பாருங்கள் எப்படி நான் வேக வச்சுருக்கேன்னு, இந்த மாதிரி பதத்தில் தான் பருப்பு வேக வைக்கணும். இப்போ தக்காளி வந்து நான் அதில் முழுசு முழுசாக போட்டிருக்கேன். அதனால் தக்காளியை நான் இதில் போட்டு நல்லா அந்த தக்காளியை கரண்டியிலே இப்படி கரைச்சி விட்டுடுறேன். எந்த சாம்பார் வச்சாலும் அந்த பருப்பை இருத்து அந்த தண்ணியில் இந்த காயை இதெல்லாம் வேக வச்சிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெண்பூசணிக்காய் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறனால தண்ணி காயாகவும் இருக்கிறனால சீக்கிரமாக வெந்துடும். இது வேகிறதுக்குன்னு நம்ம தனியாக டைம் கொடுக்கவே தேவையில்லை. இப்போ தக்காளியை நல்லா குழச்சி விட்டு நல்லா எல்லா பக்கமும் பிரட்டி விட்டுருங்க. காயோட பிரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு சிட்டியை போட்டுக்கலாம்.
குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இதோட சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போடுறேன். குழம்பு மிளகாய் தூளும் சாம்பார் பொடியும் கலந்து வச்சு பாருங்களேன், நல்லாயிருக்கும் சாம்பார். மிளகாய்த்தூள் இந்த மசாலாக்கள் எல்லாமே நல்லா கலந்து விட்டுறேன். இதெல்லாம் எண்ணெயில் வதங்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம சாம்பார் தானே வைக்கிறோம், அதனால் இதெல்லாம் வதக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், அந்த காயிலேருந்தும் தண்ணி வந்திருக்கு. இப்போ தே சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். தண்ணியும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ நம்மளுக்கு சாம்பார் வேணுமோ அவ்வளோ தண்ணியும் சேர்த்துக்கலாம். ரெண்டு புளியாங்கட்டை சோடு புளியும் இதில் கரைச்சி ஊற்றிடலாம். புளியை வந்து ஊற வைக்கல, ரொம்ப சின்னதாக இருக்குது. கொஞ்சமாக அந்த குழம்பு சூடாக இருக்குல்ல, கொதிச்சிட்ருக்குல்ல, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து அதிலே கரைச்சி ஊற்றிடுறேன். சுடுதண்ணியில் புளி ஈஸியாக கரைஞ்சிரும். அதனால் புளி தண்ணி ஒரு கொதி விட்டு அப்படியே குக்கரில் பருப்பில் எடுத்து ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டு நல்லா அந்த நுரை மேலே இருக்கிறது வந்து காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, எல்லா பொருளுமே நல்லா வெந்துருச்சுன்னா மேலே நுரை வராது. இப்போ கொஞ்சம் எல்லாம் ஒரு அந்த மசாலா அந்த புளி தண்ணி எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பருப்பு வந்து இந்த மாதிரி பதமாக இருக்கிறனால தான் ரொம்ப கொல கொலன்னு ஆகாமல் குழம்பு மாதிரி ஆகாமல் சாம்பார் கரெக்டாக இருக்குது. குழம்பு நல்லா கொதித்து நீட்டாக இப்போ இப்போ இறக்கலாம் குழம்ப. இந்த டைமில் அதை மல்லித்தழை இருந்தால் கொஞ்சம் போட்டு இறக்கலாம். ஒரு நல்ல சூப்பரான சுவையான வெண் பூசணிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.